எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபிங்க கருவேப்பிலை எள்ளு பொடி சாதம் வந்து செய்கிறதுக்கு தேவையான பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த பொடி செய்கிறதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கருவேப்பிலை எள்ளு பொடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டுங்க கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து அதில் வந்துங்க 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா வடைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறோம். அதை நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இது பாதி அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துங்க நல்லா வறுத்துக்க போகிறோம். நமக்கு பச்சைக்கடலை பருப்பு வந்து வேகிறதுக்கு வந்து நேராகும். அதனால ஃபஸ்ட்டு வந்து அதை போட்டு ஒரு 10 செகண்டுக்கு வதக்கிக்கிங்க. அதுக்கப்புறமா மீதி எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து எல்லாமே சிம்மில் வச்சு தான் இந்த ப்ராசஸ் பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு பருப்பு எல்லாமே உள்ள வரைக்கும் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்கும். அப்போ பொடி செய்யும் பொழுது நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக கிடைக்குங்க. சூப்பராக நமக்கு ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இந்த பருப்பெல்லாம் இருக்க சூட்லேயே அந்த ஜீரகம் வந்து நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். எள் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நான் வந்து இங்கே கருப்பு எள் வந்து பயன்படுத்துகிறேன். நீங்கள் வந்து வெள்ளை எள் பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். எள்ளையும் வந்து அந்த சூட்லேயே வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். பருப்பில் இருக்கக்கூடிய சூடே போதுமான அளவு நமக்கு எள்ளும் ஜீரகமும் ஃப்ரை ஆகி வர்றதுக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுக்க போகிறோம். இதே கடாயில் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி 10லேருந்து 12 வரமிளகாயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதில் இருக்க காம்பை வந்து எடுத்துக்கலாங்க. காம்போடு ஃப்ரை பண்ணும் பொழுது நமக்கு அந்த நெடி எதுவும் இல்லாமல் இருக்கும். நமக்கு மிளகாயுமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து இதை அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கடாயில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறமா நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைங்க கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து போட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த கருவேப்பிலை வந்து கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா இதையுமே அந்த மசாலா பொருட்களோடு வந்து நம்ம போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், கருவேப்பிலை இந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கணும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்க. அதில் வந்து ஒரு சின்ன துண்டு வந்து கட்டி பெருங்காயத்தை போட்டு நம்ம நல்லா பொரிய விட்டு எடுத்துக்க போகிறோங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சோடனே எடுத்து வச்சுட்டுங்க. இப்போ அதே கடாயிலங்க நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு சின்ன துண்டு புளியுமே போட்டு நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிதமான தணலில் வச்சு வறுத்து எடுக்கிறதுனால நமக்கு பொடி வந்து ஒரு மாதம் வரைக்கும் வந்து வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களையுமே வந்து ஆற வச்சுட்டு பொடிச்சு எடுத்துக்க போகிறோம். பொடிச்சு எடுக்கையில் நம்ம வெள்ளைப்பூண்டும் இதோடு சேர்த்துக்க போகிறோங்க. இது எல்லாம் ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு கருவேப்பிலை தவிர மீதி எல்லா பொருட்களையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க.
நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்ததுக்கப்புறமா இந்த பொடிக்கு தேவையான உப்பு, கருவேப்பிலை ரெண்டையும் போட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 10 பல்லு பூண்டு வந்து கடைசியாக வந்து சேர்த்துங்க. நல்லா ஓட்டி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா சூப்பரான பொடி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த எள்ளு கருவேப்பிலை பொடியை வந்து ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணுங்க. நம்ம இதில் எள்ளு சேர்த்துருக்கிறதுனால ஒரே சமயத்தில் போட்டு அரைச்சிடாமல் பல்ஸ் மோடில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இந்த பொடி வந்து ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னருக்கு மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு சூப்பரான எள்ளு கருவேப்பிலை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க இந்த சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயிலங்க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் நல்லா உருகுனதுக்கப்புறமா நம்ம தாளிச்சுக்கலாம். எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பட்டையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துருக்கேங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸு வெங்காயமும் ஒரு சின்ன கேப்சிகம் இது ரெண்டையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வந்து இந்த ஆயிலில் போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இந்த சாதம் கிட்டத்தட்ட நமக்கு ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே டேஸ்டியாக இருக்குங்க. ஆனால் ஆரோக்கியமானது. நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்குங்க. இது மாதிரி ஒரு பாதி அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச முந்திரியும் போட்டு அதையும் எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு பருப்புகளும் நல்லா ஃப்ரை ஆகி வரணுங்க நமக்கு.
வேர்க்கடலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறங்க 2 கப்பு வடித்த சாதத்தை வந்து சேர்த்து வந்து பொடி போடுறதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்க தாளிப்பு வந்து சாதத்தோட எல்லா பகுதிகளுக்கும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லங்க ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்குங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து சாதத்தோட எல்லா பகுதிகள்லையும் வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. நம்ம இது மாதிரி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டி பொடி அரைக்கும் பொழுதே மஞ்சள் தூள் போட்டு அரைச்சிக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். மஞ்சள் தூள் வந்து எல்லா பக்கமும் வர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலை எள்ளு பொடியிலேருந்து கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியை வந்து சாதத்தோடு சேர்த்து மெல்லமாக கலந்து விட்டுக்குங்க. பொடி வந்து சாதத்தோட எல்லா பகுதிகளுக்கும் நல்லா கோட்டாகிற மாதிரி மிதமான தணலில் அடுப்பை வச்சு கிளறி எடுத்தோம் அப்படின்னா அருமையான கருவேப்பிலை எள்ளு பொடி சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. இது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, அதோட அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூடங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கருவேப்பிலை எள்ளு பொடி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த எள்ளு பொடி சாதத்தை இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் இதே அளவுகளோட இந்த பொடி ரெசிபியை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்பவுமே அவசரமான நாட்களில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சட்டுன்னு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துர்லாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த பொடி சாதம் ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.